வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தேர்தல் வாக்குப்பதிவு நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த வாக்குப்பதிவின் போது தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் மொத நபரா வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில ஏகப்பட்ட வாக்காளர்களுடைய பேர் வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் மிஸ் ஆயிருக்கு, டெலீட் ஆயிருக்கு, நிறைய பேர்னால ஓட்டு போடவே முடியல, அதுலேயும் குறிப்பாக பாஜகவுடைய ஆதரவாளர்களுடைய பெயர் வந்து பல்கா வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில மட்டும் ஒரு லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. அண்ணாமலை அவர்கள் முடிந்த பிறகு அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களும் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சாரு. இந்த சென்னை சென்ட்ரலுடைய தொகுதியில பல வாக்காளர்களுடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவரும் சொன்னாரு. தென் சென்னையுடைய வேட்பாளர்களும் சொன்னாங்க, பாஜக வட சென்னை சொன்னாங்க. இது மாதிரி தமிழகத்துல பல தொகுதிகளில் இது மாதிரியான ஒரு விமர்சனம் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. ஓகே, இது ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விமர்சனம் வருது. என்ன, இப்பவே எலெக்ஷன் ரிசல்ட் வந்து தெரிஞ்சு போச்சா, எலெக்ஷன்ல அண்ணாமலை தோக்க போறாரு அப்படிங்கிறது இப்பவே உறுதியாயிருச்சு, அதனாலதான் இப்ப வந்து இந்த ஒரு லட்சம் வாக்காளர்களை வந்து காணோம், பேரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மழுப்பிக்கு இருக்காரு அப்படின்னு திராவிட கட்சிகள் பேச வந்து ஆரம்பிச்சாங்க. அது திமுகவும் சரி அதிமுகவும் சரி பேச ஆரம்பிச்சாங்க. வீரமணி இருக்காருல்ல, கி வீரமணி, அதுக்கு தனியாக ஒரு அறிக்கையை வந்து கொடுத்தாரு. எலெக்ஷன் தோல்வி காரணமாக இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உண்மையிலேயே வாக்காளர்களுடைய பேர் வந்து நீக்கப்பட்டிருக்கா அப்படின்னு நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது ஏகப்பட்ட பேர் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து சொல்றாங்க. ஒன்று ரெண்டு தொகுதி கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மதுரையில் சூரிய அவர்கள்னால வந்து ஓட்டு போட முடியல. சூரிய யாரு? திமுகவுடைய ஆதரவாளர். அப்ப எல்லா வாக்காளர்களும், எல்லா கட்சி சார்புடைய வாக்காளர்களும் இதுல கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா திமுக இதை பத்தி பேசவே இல்லை. ஏன் திமுக பேசவே இல்லை? திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்க. ஓட் ஷேர் வந்து, அதாவது ஓட் பர்சன்டேஜ் வந்து அதிகரிக்குது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக திமுகவுக்கு தான் நெகட்டிவாக போகும். அதனால ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிச்சுன்னா அது திமுகவுக்கு நல்லது தான். ஏன்னா பெரிய ஒரு அதிருப்தி வந்து இல்லை, பெரிய ஒரு எழுச்சி இல்லை ஆட்சிக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சிக்குவாங்க. அதனால எதுக்காக இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு அப்படின்னு திமுக இந்த விஷயத்துல சைலண்டாக இருந்தாங்க. அதிமுகவும் சைலண்டாக இருந்தாங்க. ஆனால் இங்கே பிரச்சனை வந்து உண்மையிலே இருக்கக்கூடிய பிரச்சனை ஆர்கானிக் இஷ்யூ இது. அப்போ எதிர்கட்சி இதை வந்து எடுத்து வந்து பேசியிருக்கணும். சட்டப்பேரவையில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இதை எடுத்து பேசியிருக்கணும். ஆனால் அதிமுகவும் சைலண்டாக வந்து போயிட்டாங்க. பாஜக மட்டும் தான் இதை வந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க. வாக்காளர் லிஸ்ட்ல இருந்து பேரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மட்டும் தான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாலு நாள் கழிச்சு அதிமுக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கடம்பூர் ராஜு இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட வந்து கேள்வி எழுப்பும்போது அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பெரிய குளறுபடியை வந்து பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு, கேட்டுக்கோங்க. யாரு? கடம்பூர் ராஜு, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தொகுதி வந்து கோவில்பட்டி. அந்த என்னுடைய தொகுதியிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு வாக்காளர்கள் தெரியுமா இருந்தாங்க? மொத்தமா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வாக்காளர்கள் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இப்ப மூணு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு தொகுதியிலையும் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை கூடுதலாக இருக்கணும். ஆனா கோவில்பட்டியில இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வளவு பேர் தெரியுமா இருக்காங்க? ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க வாக்காளர் லிஸ்ட்ல. அப்ப என்னுடைய தொகுதியிலேயே பதினாலாயிரம் வாக்காளர்களை வந்து காணோம், பேர் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடம்பூர் ராஜு சொல்லியிருக்காரு. அப்ப அவருடைய ஒரு தொகுதியிலேயே கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படின்னா ஆறு தொகுதியில என்ன வருது யோசிச்சு பாருங்க, தொண்ணூறாயிரம் வருது. அப்ப அண்ணாமலை சொன்னது சரியாயிருச்சா? என்னுடைய தொகுதியில ஒரு லட்சம் வாக்காளர்களை வந்து காணோம், வாக்காளர் பட்டியலில் வந்து பெயரை காணோம் அப்படின்னு சொன்னது இப்ப வந்து புருவாயிருச்சா? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரும் இதை வந்து சொல்லியிருக்காரு. இப்ப கேள்வி என்னன்னா, இதை எதுக்காக அப்பவே ரியாக்ட் பண்ணல அப்படிங்கறதான் பேசிக்கான கேள்வி. ஜெயக்குமார் இருக்காரு பாத்தீங்களா, ஜெயக்குமார் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அவர் என்ன பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னா, முதல் முறை வாக்காளரான என்னுடைய பேரனுக்கே ஓட்டு வந்து இல்லை, என்னுடைய குடும்பத்திலேயே நாலு பேருக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் பேசியிருக்காரு. அப்ப பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை தான் அண்ணாமலை எடுத்து வந்து பேசினாரு. அண்ணாமலை பேசின உடனேயே தோல்வி பயம் காரணமாக அண்ணாமலை பேசுறாரு, அவர் கோயம்புத்தூர்ல தோக்க போறது உறுதியாயிருச்சு அப்படின்னு திராவிட கட்சிகள் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. ஆனா இப்ப அதிமுகவும் இப்ப நாலு நாட்களுக்கு பிறகு இதை வந்து எடுத்து வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஜெயக்குமார், கடம்பூர் ராஜெல்லாம் இப்ப எடுத்து வந்து இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதே ஒரு இஷ்யூ வந்து திமுக எதிர்கட்சியாக இருந்து அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இந்த ஒரு பிரச்சனை நடந்துருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் இதை திமுக எப்படி தெரியுமா ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க? அதாவது சாலை மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், இப்படியெல்லாம் வந்து களமிறங்கியிருப்பாங்க. ஒரு பெரிய ஒரு இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. சோசியல் மீடியா மூலமாகவும் களத்திலையும் பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பி பேசாம அந்த வாக்காளர்கள் எல்லாத்தையும் மறுபடியும் சேர்த்து இன்னொரு அந்த விடுபட்ட உங்களுக்கெல்லாம் ஒரு சான்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் யோசிக்கக்கூடிய வகையில ஏதாவது ஒரு அழுத்தத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனா அதிமுக சைலண்டா இருந்தது தான் ஒரு பெரிய ஒரு வியப்பாக இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இந்த தேர்தல் ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு வாக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அப்படி இருந்து ஏன் அதிமுக இவ்வளவு சைலண்டாக இருந்தாங்க? அண்ணாமலைங்கிற ஒரு மனுஷன் மட்டும்தான் குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அவங்களும் அமைதி ஆயிட்டாங்க அப்படிங்கிறதான் புரியாத புதிராக இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.